காரை வந்து எண்பதாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டுகளில் வச்ச காரை கொண்டு போய் நாங்கள் புதுசாக போகிறோம். டிரைவர் வந்து உள்ள இருக்கிற காரை பார்த்தீங்கன்னா இன்ஜின் இல்லை, கட்டி இழுத்து நாங்கள் போக போகிறோம். அவுட்புட்டை பார்க்கலாம். இந்த காருக்கான வேலையை முடிச்சு போட்டோம். எல்லாம் உங்களோட ஃபாஸ்ட் அண்ட் பியூரியஸ் ரொக் இருந்த மாதிரி உள்ள இருக்கிறார். இவர் தான் லோ பட்ஜெட் வின் டீசல். Win Diesel காட்டு.
கார ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டு.
This is Jaffna view. இன்றைக்கு இந்த காரை நாங்க டோப் பண்ணி கொண்டு போக போறோம். இது வந்து எங்களோட ஃப்ரெண்டோட கார். ஸோ டிரைவர் வந்து பக்கத்துல இருக்கிறார். எஃப் ஒன் படம் பார்த்துருப்பீங்க, அதுல வந்து ஹீரோ மாதிரி நம்மளோட ஹீரோ டிரைவர் வந்து இருக்கிறார். ஸோ இதுக்கு வந்து இன்ஜின் கிடையாது. அந்த பட்டால நாங்க வந்து டோப் பண்ணி கொண்டு போக போறோம். ஸோ இந்த டிராவல் வீடியோ எப்படி இருக்குமெண்டு வாங்க பார்க்கலாம். This is Jaffna view.
நேர நேர
Please subscribe.
ஆ இதல்ல ஆ
என்ன இருக்கு?
ஹெல்மெட்டை வச்சு ஹெல்மெட்டை வச்சு இழுக்கிற.
காரை வந்து எண்பதாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டுகளில் வச்ச காரை கொண்டு போய் நாங்கள் புதுசாக போகிறோம். டிரைவர் வந்து உள்ள இருக்கிற காரை பார்த்தீங்கன்னா இன்ஜின் இல்லை, கட்டி இழுத்து நாங்கள் போக போகிறோம். அவுட்புட்டை பார்க்கலாம். இந்த காருக்கான வேலையை முடிச்சு போட்டோம். எல்லாம் உங்களோட ஃபாஸ்ட் அண்ட் பியூரியஸ் ரொக் இருந்த மாதிரி உள்ள இருக்கிறார். இவர் தான் லோ பட்ஜெட் வின் டீசல். Win diesel காட்டு. ஹெல்மெட் போடுங்க, ஹெல்மெட் போடுங்க.
ஹெல்மெட் கீழாக்கி
ஹெல்மெட் மேல இருக்கிறார்.
ஹெல்மெட் கீழே இருக்கிற
சொல்றேன்டா, சொல்லுங்க.
என்னதை சொல்ல, காரில் நேரா போவோம், லட்டான லைட்டாவே திரும்போம்.
இந்த ஆ இந்த காருக்கு போய் காரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த காரோ இந்த காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்ஜிஆர் ஓடின காலத்துல இந்த கார் ஓடி இருக்கு.
ஆ
எம்ஜிஆர் எங்க இருந்தவன்?
அப்படியா?
கீழே கீழே கந்த பெரிய கம்புங்க.
இப்போ வந்து பழைய எக்ஸ்பர்ட் டிரைவர் அவர் தான் இந்த வாகனத்தை வந்து கையாள போறார். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சிஸ்டமுமே இல்லை, வெறும் கைதுலாம் போகுது, ஸ்டேரிங் ஒன்லி தான் இருக்கு. ஸோ நான் படுத்து கிடக்கிறேன் இந்த காருக்குள்ள. ஏன்னு சொன்னா சொப்பன சுந்தரி பாவிச்ச கார் மாதிரி இருக்கு இந்த கார். ஸோ வாகனம் வந்து மூவ் ஆகுது மூவ் ஆகுது. சித்தப்பா சித்தப்போட சேர்ந்து போறது எனக்கு பயமா இருக்கு. ஏன்னு சொன்னா இந்த வாகனத்தை எங்க கொண்டு சொருவும்னு சொல்லி என்னால கணிக்கலாம் இருக்கு. பார்க்கலாம்.
நம்ம ஐயா அப்படி போ சரிங்க வா.
நல்லா போ, நல்லா போ. ஏய் ஏய்
ஏண்டா
குட்டை மெல்லாம் அது எங்க போகுது பாரு. காரு குட் டைமிங் வாகன வண்டியா. ஆ ஆ ஆ மெல்ல மெல்ல ஓட்டார். ஆ ஆ
வானம் ரொம்ப அழகா இருக்கு.
வா, அழகா இருக்குதா? ஒத்தட்டா வா, ஒத்தனால பார்த்து மெல்ல ஓட்டவன்.
விழுத்தி போடாத எங்க கொண்டு போய். முக்கியமா சொல்ல போனா இந்த காரை வந்து பழைய எம்ஜிஆர் படங்கள், சிவாஜி சார் படங்கள்ல வந்து பார்த்திருப்போம். ஸோ இந்த காரை வந்து இவ்வளவு காலம் வந்து ஒரு மெயின்டைன் பண்றாங்க சொன்னா அவங்க பழங்கால பொருட்களை வந்து சேமிக்கிறதுல ரொம்ப ஒரு திறமையானவராக தான் இருப்பாங்க. இந்த வாகனத்தை திருப்பி ஓ இந்த வாகனத்தை வந்து திருத்தி மறுபடியும் இதை ஓடுற அளவுக்கு வந்து என்னோட ஃப்ரெண்ட் வந்து செய்ய போறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஸோ தற்போதைக்கு இந்த கார்ல வந்து இன்ஜின் வயரிங் வேலை எதுவுமே இல்லை.
ஓ நேராடு நேராடு. ஆ ஓ
மண்டையில அடிச்சிருக்கு.
நேரக்கார வடிவா மெல்லமா
இந்த காரை காரை பேர் என்ன நினைக்கிறீங்க?
நல்லா ஓடுது. அந்த அந்த மாதிரி சேவிங் ஓட்டுது. நம்ம ஓட தெரியாதுன்னு பாத்தியா ரேவிங் அப்படி வெட்டுறான். அப்படியே பார்க்கணும்.
சித்தப்பா, இப்ப இந்த டிரைவிங் எல்லாம் பல ஆட்கள் இருக்கணுமല്ലോ, அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ அவைக்கு எல்லாம் அப்படி நேரா பார்த்து ஓடணும். வாகனத்தை கட்டி ஓடணும், அப்படி பார்க்கணும், அப்படி ஓடணும், அப்படி எடுக்கணும், அப்படி சேவிங் வெட்டணும். அதெல்லாம் பார்க்கணும் நேருக்கு. சும்மா இல்லை வாகனம் ஓடுறது.
அந்த நேற்று ஒரு படி ஆக்சிடென்ட் பட்டு செத்து அண்ணன் அது அந்த பிள்ளைதான் பிள்ளைன்றாங்கல்ல மோசோடைய இந்த
ஆ ஆ எல்லாம் அது பிள்ளை இல்லை பிள்ளை ஓட்டை கருவ கூடாது. வாகனம் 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 முந்தேக்க மற்ற வாகனத்தை பார்க்க வேணும். ஆ நேருக்கு போகணும். வாகனம் வாகனம் நேருக்கு போனா தான் வாகனம் நேரா போகும்.
கிட்டத்தட்ட நாங்க வந்து இந்த வண்டியை நிப்பாட்டுறதுக்கான இடத்துக்கு நெருங்கிட்டோம். ஸோ இது வரைக்கும் எந்த வித அசம்பா இதுவும் இல்லாம சித்தப்பா வந்து நல்ல விதமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். ஒரு எக்ஸ்பர்ட் டிரைவர். இந்த இடத்துக்கு தான் நாங்க வந்து இந்த காரை டோப் பண்ணி கொண்டு வந்துருக்கிறோம். பழைய அம்பாஸ் கார். ஆ வண்டியில அடிச்சுட்டு
யாரா வந்தா வாடா, பின்ன சொல்றா, பின்ன வேலையா இருக்க சொல்லு. பாய் வணக்கம் தலா.
இந்த கோரி கோரி வாகனங்கள்.
அண்ணா நல்லா எப்ப பாத்தியா எங்க போய் வெட்டுது? என்ன என்ன என்ன
ஒரு மாதிரி நாங்கள் இந்த வாரத்தை விட போற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ டிரைவர் இறங்கி போறார்.
போடுறா நீ எங்களுக்கு கார் வளர்க்க கூடா. ஓ அதான் பிரேக் இருக்கு.
நாங்க நிப்பாட்ட வேண்டிய இடத்துல வந்து டோப் பண்ணி நிப்பாட்டிட்டோம். ஸோ இதுக்குள்ள இதுக்கு மத்திய நடந்தது தான் நாங்கள் சம்பவம் எடுத்து வீடியோ போடுறோம். சித்தப்பா தான் டிரைவரை வந்து கொண்டிருக்கிறார். இப்போ எல்லா வேலையும் செய்வார் அவர். சித்தப்பா
என்ன?
நீங்கெல்லாம் சரியா.
நல்லா நல்ல கண்டிஷனா? ஏ லே லே. ஓ.